இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ஒரு சூப்பரான ரெசிபி லட்டு. ரொம்ப ரொம்ப ஈஸியாக பர்ஃபெக்டாக ரொம்ப நாள் ஆனாலும் கெட்டே போகாத அளவுக்கு எப்படி பாகு எடுத்து பண்ணலான்றதை இந்த வீடியோவில் நான் சொல்லியிருக்கேன். வாங்க எப்படி பண்ணலான்றதை பார்க்கலாம். இன்றைக்கி நான் லட்டு செய்கிறதுக்கு 2 கப்பு கடலை மாவு எடுத்திருக்கேன். கடலை மாவை எடுத்து சலிச்சு எடுத்துக்கலாம். 2 கப்பு கடலை மாவு, தேவையான அளவு உப்பு, 1/4 ஸ்பூன் அளவில் பாதி அளவு Baking சோடா எடுத்திருக்கேன். எல்லாத்தையும் எடுத்து சலிச்சு எடுத்துக்கலாம். என்னோடய சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். சலிச்சு வச்சுருக்க மாவை இப்போ தண்ணி விட்டு கொஞ்சம் கொஞ்சமாக கரைச்சி எடுத்துக்கலாம். தண்ணியை மொத்தமாக சேர்த்துறாதீங்க, கொஞ்சமாக விட்டு கட்டி இல்லாமல் நல்லா கரைச்சி எடுத்துப்போம். ஃபஸ்ட்டு கலர் பொடி ஆப்ஷனல் தான், உங்களுக்கு வேணும்னா நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி ஆரஞ்சு கலர் பொடி கொஞ்சமாக மாவுலையும் கொஞ்சம் பாகுலையும் ரெண்டுத்துலேயும் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துட்டேன். உங்களுக்கு வேணும்னா மொத்தமாக பாகில் கூட சேர்த்துக்கலாம், இல்லைன்னா மாவில் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி ரெண்டுத்துலேயும் கொஞ்சம் கொஞ்சம் சேர்த்து கலந்துட்டேன். மாவை கரைச்சி எடுத்தாச்சு. இந்த அளவுக்கு மாவை கரைச்சி எடுத்துக்கோங்க. எண்ணெயை காய வச்சு வச்சுட்டேன். இப்போ நம்ம கரைச்சி வச்சுருக்க மாவை பூந்தி போட்டு எடுத்துடலாம். எண்ணெயில் மாவை லைட்டாக இது மாதிரி ஒரு துளி விட்டு நம்ம எண்ணெய் காஞ்சிருச்சான்னு பார்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் பூந்தியை போட்டுடலாம். நீங்கள் மொத்தமாக ஒரு 2 கரண்டி ஊற்றிடுங்க. ஊற்றிட்டு கையில் கூட தட்டி விட்டுறலாம், இல்லை கரண்டி வச்சு தட்டி விடலாம். லட்டுக்கு பூந்தி ரொம்ப நேரம் வேகக்கூடாது, இது எல்லாருக்கும் தெரிஞ்சது தான், ரொம்ப புரியக்கூடாதுன்றது. நம்ம போட்டு அந்த சலசலப்பு கொஞ்சம் கம்மியானதுக்கப்புறம் நம்ம போட்டிருக்க இந்த பூந்தியை டக்குன்னு எடுத்துருவோம். எடுத்து நீங்கள் கையிலையே நசுக்கி பார்த்தீங்கன்னா அது வந்து ரொம்ப கிறிஸ்பியாக இருக்கக்கூடாது, கொஞ்சம் கையில் நசங்கணும். அந்த அளவுக்கு இருந்ததுனா தான் பாகோட இந்த பூந்தி நல்லா சோக்காயி சூப்பரான லட்டு கிடைக்கும். லட்டோட சேர்க்குறதுக்கு முந்திரி திராட்சைலாம் வறுத்து எடுத்துக்கலாம். ஏலக்காய் வந்து 1/2 ஸ்பூன் பொடி எடுத்திருக்கேன். ஒரு 4-5 ஏலக்காய் தட்டி போடுறதுக்கு. நம்ம தட்டி போடும்போது லட்டோட ஃப்ளேவர் இன்னும் நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் ஒரே ஒரு சிட்டிகை பச்சை கற்பூரம் எடுத்திருக்கேன். இதுவும் சேருங்க, ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும் லட்டு. வாட்டர்மெலன் சீடும் எடுத்திருக்கேன், ஆனால் நான் இன்றைக்கி சேர்க்கல. உங்களுக்கு வேணும்னா வாட்டர்மெலன் சீடும் சேர்த்துக்கலாம். 2 கப்பு கடலை மாவு எடுத்திருக்கோம். 2 கப்பு கடலை மாவுக்கு 2 கப்பு சர்க்கரை எடுத்துக்கலாம். 1 கப்பு தண்ணி சேர்த்து பாகு எடுத்துப்போம்.
சர்க்கரை நல்லா கரைஞ்சி வந்துருச்சு. இப்போ கொஞ்சமாக கலர் பொடி சேர்த்துருக்கேன். ஆரஞ்சு கலர் பொடி ஒரு 2 சிட்டிகை சேர்த்துக்கோங்க. ஏலக்காய் பொடி அரை ஸ்பூன் எடுத்திருக்கோம், அதையும் இதோடு சேர்த்துக்கலாம். முழு ஏலக்காவை நம்ம கடைசியாக தட்டி சேர்த்துப்போம். இப்போ ஒரு கம்பி பதம் முழுசாக வரணும். வர ஆரம்பிக்கும் போதே நிறுத்திடாதீங்க. ஒரு கம்பி பதம் முழுசாக வந்ததுக்கப்புறம் நம்ம பொரித்து வச்சுருக்க பூந்தியை இதோடு சேர்த்துக்கலாம். இந்த பாருங்கள், இது மாதிரி ஃபுல்லாக வரணும். வந்ததுக்கப்புறம் சேர்க்கும்போது தான் லட்டு சீக்கிரம் கெட்டு போகாமல் நம்ம பிடிக்கும் போதும் நல்ல லட்டு ஷேப்புக்கு கரெக்டாக வரும். இப்போ பூந்தியை நம்ம சேர்த்ததுக்கப்புறம் உடனே நிறுத்திடக்கூடாது. ஒரு 2 நிமிஷம் ஸ்லோலியே வச்சு அப்படியே கலரி விட்டுக்கோங்க. 2 மினிட்ஸுக்கு அப்புறம் நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். ரொம்ப நேரம் வைக்கக்கூடாது. 1லேருந்து 2 நிமிஷம் ஸ்லோவாக வச்சு கலரி விட்டு அதுக்கப்புறம் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். இது மாதிரி செய்யும்போது அந்த பூந்தியில் அந்த ஜீரா நல்லா இறங்கி லட்டு சூப்பராக இருக்கும். ரொம்ப நாள் கெட்டு போகாமல் நல்லாயிருக்கும். சூடு கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க இந்த பூந்தியில் கொஞ்சமாக எடுத்து நம்ம மிக்சியில் ஒரு ஓட்டு ஓட்டி மீதி இருக்க பூந்தியோடு சேர்த்து மிக்ஸ் பண்ணி லட்டு பிடிச்சிடலாம். இன்றைக்கி நான் பாதி அளவு அப்படியே எடுத்து இது மாதிரி பொடி பண்ணிவிட்டு மீதி பூந்தியை சேர்த்து மிக்ஸ் பண்ணி லட்டு பிடிச்சேன். உங்களுக்கு வேணும்னா கொஞ்சமாக பொடி பண்ணி மீதியை ஃபுல்லாக பூந்தியாக சேர்த்து கூட லட்டு பிடிச்சிக்கலாம். ஆனால் இது மாதிரி கண்டிப்பாக பொடி பண்ணி நீங்கள் பிடிச்சிங்கன்னா லட்டு பார்க்கவும் நல்லாயிருக்கும். நமக்கு லட்டு பிடிக்கும் போதும் ஈஸியாக இருக்கும். இப்போ வறுத்து வச்சுருக்க முந்திரி பருப்பு, திராட்சை, தட்டி வச்சுருக்க ஏலக்காய், ஒரு சிட்டிகை பச்சை கற்பூரம் இதெல்லாம் சேர்த்துக்கலாம். கிராம்பு ஒரு 4 கிராம்பு சேர்த்துருக்கேன். எல்லாத்தையும் சேர்த்து இப்போ உருண்டை பிடிச்சிக்கலாம். நான் ஒரு 2 ஸ்பூன் நெய் கடைசியாக சேர்த்தேன். பாதி பூந்தியை நம்ம பொடி பண்ணி போட்டிருக்கோம். முந்திரி, திராட்சை, பச்சை கற்பூரம் எல்லாம் சேர்த்துருக்கோம். நெய் ஒரு 2 ஸ்பூன் விட்டுருக்கோம். அதனால் எல்லாம் சேர்ந்து வர வரைக்கும் நல்லா இது மாதிரி அழுத்தி பிசைஞ்சிக்கோங்க. நல்லா பிசைஞ்சதுக்கப்புறம் இப்போ லட்டு பிடிச்சிக்கலாம். வாட்டர்மெலன் சீட் நான் இப்போ சேர்க்கலை. உங்களுக்கு வேணும்னா ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம்.
லட்டு கொஞ்சம் நீங்கள் பெருசாக பிடிக்கணும் அப்படின்னா இது மாதிரி ரெண்டு கை வச்சு நல்லா அழுத்தி பிடிச்சிக்கோங்க. நல்லா பெரிய லட்டாக வரும். இன்றைக்கி நான் பண்ண இந்த லட்டு ரெசிப்பியை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் பாகு எடுக்கும்போது கண்டிப்பாக ஒரு கம்பி பதம் வந்ததுக்கப்புறம் பூந்தியை சேர்த்து லட்டு செஞ்சு பாருங்கள். ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். முழுசாக ஒரு கம்பி பதம் வரும்போது தான் நம்ம லட்டு பிடிக்கும்போது உதிர்ந்து போகாமல் நல்லா ஷேப்பாக வரும். இன்றைக்கி நான் பண்ண இந்த லட்டு ரெசிப்பியை கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். தொடர்ந்து என்னோடய சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் போடுற வீடியோஸை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். என்னோடய சேனலில் நிறைய ரெசிபி வீடியோஸ் இருக்குது. சப்போர்ட் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே மாதிரி ஒரு சூப்பரான ரெசிபியோட மீட் பண்ணலாம்.